சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக 3 மணி நேரத்திற்கு மேலாக நிகிதாவிடம் சிபிஐ அதிகாரிகள் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். விசாரணையில் நடந்தது என்ன என்பது விரிவாக தற்போது பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் உள்ள பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வந்த கோவில் காவலாளி அஜித்குமார் அங்கு சாமி கும்பிட வந்த நிகிதா எனும் பெண்ணின் நகை காணாமல் போன வழக்கில் தனிப்படை காவலர்களால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொடூரமான முறையில் தாக்கி கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய வழக்கில் தனிப்படை காவலர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் நிகிதா எனும் பெண் ஏற்கனவே ஒரு மோசடி பேர்வழி என்பதும் அவர் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் கடந்த 2011ஆம் ஆண்டு மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டதற்கான FIR-உம் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அதன் தொடர்ச்சியாக அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி தங்களை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டதாக தொடர்ச்சியாக அவர் மீது பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தனர். ஆனால் அவர் மீது காவல்துறை தரப்பில் இருந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்தது. அவர் பொள்ளாச்சிக்கு தப்பி சென்ற போது அவரை தனியார் பேக்கரி அருகே சிலர் மடக்கி பிடித்து வைத்திருந்தும் காவல்துறையினர் அவரை கைது செய்யவில்லை என தொடர்ச்சியாக காவல்துறையினர் நிகிதாவிற்கு சாதகமாக செயல்படுவதாக கூறி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதேபோல் நிகிதா உண்மையில் நகைக்காகத்தான் புகார் அளித்தாரா, இல்லை அஜித்துடன் கோவிலில் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பழிவாங்கும் படலமாக புகார் அளிக்கப்பட்டதா, நிகிதா சொன்ன ஒரே காரணத்திற்காக FIR கூட பதிவு செய்யப்படாமல் எதற்காக தனிப்படை காவலர்கள் விசாரணையில் இறக்கப்பட்டனர், நிகிதாவிற்கு உறுதுணையாக இருக்கும் அந்த முக்கிய புள்ளி யார் என பல கேள்விகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் அஜித்குமார் கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு கடந்த 2 வாரங்களாகவே மடப்புரம் பகுதியில் சிபிஐ அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் ஜூலை 24ஆம் தேதி வழக்கின் முக்கிய நபரான புகாரளித்த நிகிதா விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என சிபிஐ நிகிதாவிற்கு சம்மன் அனுப்பி இருந்தது. அதன்படி விசாரணைக்கு ஆஜரான நிகிதாவிடம் 3 மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அதில் நிகிதா காரை யாரிடம் கொடுத்து பார்க் செய்ய சொன்னார், அஜித்குமார் காரை பார்க் செய்ததை நிகிதா பார்த்தாரா, நகை காணாமல் போனதை எப்போது கவனித்தார், உடனடியாக புகார் அளித்தாரா அல்லது புகார் அளிப்பதில் தாமதம் ஏற்பட்டதா, புகாரை பெற்றது யார், புகார் கொடுக்கும் போது காவல் நிலையத்தில் இருந்த அதிகாரிகள் யார், உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதா, என்னென்ன நடவடிக்கை காவல்துறை தரப்பில் இருந்து எடுக்கப்பட்டது என்பன போன்ற 50க்கும் மேற்பட்ட கேள்விகளை கேட்டு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.